உணவின்றி யாரும் இருக்கக்கூடாது என்ற நோக்கில் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் தனது அடையாளத்தை மறைத்து தனது சொந்த செலவில் புதுமையான முறையில் நம்ம வீட்டு சாப்பாடு என்ற திட்டம் தொடங்கி தினமும் நாற்பது முதல் ஐம்பது பேருக்கு மறைந்த கேப்டன் விஜயகாந்தை போலவே இலவசமாக உணவு வழங்கி வரும் இளைஞர் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். கோவை சாய்பாபா கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் சூரியகுமார். பட்டப்படிப்பை பாதியிலே நிறுத்திய இவர் வங்கிகளில் கடன்கள் பெற்றுத் தருவது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் அவ்வப்போது சில சமூக சேவைகளையும் செய்து வருகிறார். இவருக்கு நீண்ட நாட்களாகவே உணவில்லாதவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்து வந்துள்ளது. ஆனால் போதிய நிதி வசதி இல்லாததால் அதனை செயல்படுத்த முடியாமல் தவித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கேப்டன் விஜயகாந்தின் மறைவின் போது தொலைக்காட்சியில் பேசிய ஒருவர் தான் வேலை இல்லாமல் உணவில்லாமல் இருந்தபோது விஜயகாந்தின் அலுவலகம் சென்றுதான் உணவு சாப்பிடுவேன் என்று கூறியது இவருக்கு உடனடியாக இலவசமாக உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியுள்ளது. இதற்காக கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டப உரிமையாளர் உதவியுடன் குறைந்த வாடகைக்கு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து தினமும் நாற்பது முதல் ஐம்பது பேருக்கு இலவசமாக உணவு வழங்கும் திட்டத்தை நம்ம வீட்டு சாப்பாடு என்ற பெயரில் தொடங்கியுள்ளார். இதில் சாப்பாடு, குழம்பு, ரசம், தயிர், கலவை சாதம், முட்டை, பால் உள்ளிட்ட உணவுகளை வீட்டு முறைப்படி சமைத்து பரிமாறுகின்றார். இதில் வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் போன்றவர்கள் வந்து உணவருந்தி செல்கின்றனர். அதேபோல் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளை பணியில் அமர்த்தி உணவு வழங்கும் சேவையும் செய்து வருகிறார். இங்கு சாப்பிட வருவோர் சாப்பிட்டு முடித்தவுடன் தங்களால் இயன்ற தொகையை அங்கு வைக்கப்பட்டிருக்கும் உண்டியலில் போடலாம். பணம் இல்லாதவர்கள் இலவசமாக உணவு சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த திட்டத்தை பல இடங்களில் விரிவுபடுத்தவும் திட்டமிட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் இச்சேவைகளை செய்யும் போது இவர்தான் செய்கிறார் என்பது தெரியக்கூடாது என்பதற்காக தன்னுடைய பெயர் முதல் அனைத்து அடையாளங்களையும் மறைத்து இச்சேவையை செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. என்னோட பேர் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் எஸ்கே. நான் வந்து சாய்பாபா காலனியில் இருக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு உணவு திட்டம் நம்ம வீட்டு சாப்பாடுன்னு தொடங்கியிருக்கிறேன். இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது ஐம்பது பேர்த்துக்கு கொடுக்கலான்னு இருக்குங்க. மூணு விதமான சாதம், முட்டை, பால் அப்படி எல்லாமே கொடுக்குறேன். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, வரவங்க சாப்பிட்டுக்கலாம், விருப்பப்பட்ட அமௌண்ட்டை அங்கே பாக்ஸ் இருக்கும், அதில் போட்டுக்கலாம். சில பேருக்கு அமௌண்ட் இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் சாப்பிட்டு எப்போ கையில் காசு இருக்குதோ, எவ்வளோ அமௌண்ட் போடணும்னு விருப்பப்படுறீங்களோ வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது பல வருஷமாகவே நான் பண்ணணுன்ட்டே இருந்தேன். இப்போ கேப்டன் சார் இறந்த போது ஒருத்தர் அழுதுகிட்டே சொன்னார், எனக்கு வந்து வேலையெல்லாம் இல்லாமல் இருந்தேன், அப்போ கேப்டன் ஆஃபீஸில் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு. அப்போ அது இன்னுமே எனக்கு ஒரு இதாச்சுங்க, இது எப்படியாவது இப்போ தொடங்கிடணும் அப்படின்ட்டு. எனக்கு வந்து கேப்டன் அளவுக்கு தான் பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாது, இருந்தாலும் என்னால் முடிஞ்சது ஒரு முப்பது பேர் நாற்பது பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேங்க. இந்த சேவையை வந்து நான் இவ்வளோ அமௌண்ட் வரும் வராது அந்த இதே இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது பேத்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம், ஃப்ரீயா கொடுக்குறோங்கிற ஒரு மைண்டு தான். ஏன் இந்த சர்வீஸ் நான் பண்றேன்னா, இப்ப ரோட்டில் நிறைய பேர் பார்த்தாவே தெரியுங்க அவங்களுக்கு சாப்பாடு வசதி இருக்காதுன்னு. சில சமயம் இருக்கிறவங்க கிட்டயே அமௌண்ட் இல்லாம இருக்கும். அந்த டைம் அவங்க வெளியே கேட்கும் கூச்சப்படுவாங்க. சில சமயம் எனக்கு பசியா இருக்கும், டக்குன்னு அமௌண்ட் இருக்காது. நான் என்ன பண்ணுவேன்னா, எங்க சாப்பாடு கொடுத்து டக்குன்னு வாங்கிடுவேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க, போய் வாங்குறான்னா கூச்சப்படுவாங்க, நான் போய் எப்படி வாங்குறது அப்படின்னு. யாராவது ஒருத்தர் வேலைக்காக மார்க்கெட்டிங் அந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த டைம் திடீர்னு காசு இல்லாம இருக்கும். அப்ப அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இங்க வந்து சாப்பாடு சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது எந்த எந்த ஏரியாவில் இருக்குங்க?
கண்டிப்பா நான் வந்து சாய்பாபா காலனிங்க சார்.
இப்போ நீங்கள் சாப்பாடு போடுற இடம்?
சாய்பாபா இது வந்து கவுண்டம்பாளையத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா சொன்னா கல்பனா சினிமா தியேட்டர் ரோட்டுக்கு பக்கத்துலயே அம்பாடி பேக்கரி பின்னாடி பாத்தீங்கன்னா மீனாட்சி நகர்னு இருக்கு. அங்க செல்வி மகால், செல்வி கல்யாண மண்டபத்துல தான் இப்ப பண்ற மாதிரி. நீ அடுத்தடுத்து ஒவ்வொரு பக்கமும் ஒரு முப்பது சாப்பாடு அப்படியே கொடுக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நிறைய மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், கொஞ்சம் வயசானவங்க, அப்படி எல்லாத்துக்குமே அதுக்கு வேலை வாய்ப்பும் நான் கொடுத்துட்டு வரேங்க.
என் பேர் பழனியப்பன். கவுண்டம்பாளையத்தில் செல்வி கல்யாண மண்டபம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சார் வந்து நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடத்துறது சின்ன நானும் ஒரு சின்ன சேவை செய்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கு. மிக குறைந்த வாடகையில், அதாவது பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் வாடகை நான் வாங்குகிறேன். வாங்கி சாப்பாடெலாம் சாப்பிட்டு பார்த்தோம், நல்ல விதமாக நல்லா இருக்குது. அவருடைய சேவை என்னுடைய சேவையும் தொடர்ந்து நடத்த நான் முடிவெடுத்து என்னுடைய இடத்த நான் கொடுத்துருக்கிறேன். அதுபோக நல நலவாரி திட்டங்கள், லோன் அப்ளைகள், பலவிதமான சிறு சிறு உதவிகளை அவர் செய்து கொண்டிருக்கார். அவருக்கு மேலும் மேலும் வளர என்னுடைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.